கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்கமா வாமனா ஸ்ரீதரா ஸ்ரீகேஷா பத்மநாபா தாமோதரா. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, பொதுவாகவே புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் இன்றைய நாள் முழுக்க நல்லதாக நினைக்க வேண்டும், நல்லதே செய்ய வேண்டும், நல்லதே பேச வேண்டும் என்கின்ற நற்சிந்தனையை நமக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பது தெய்வத்தின்குரல் தந்த நம்முடைய மகாபெரியவருடைய செய்தி. மகாபெரிய சுவாமிகள் இந்த மண்ணுலகில் இறைவனுடைய நாமம் பெரிது. பொதுவாக வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஒரு வார்த்தை உண்டு, ஓங்கி உலகளந்து உத்தமன் பேர் பாடி, தன்னை விட தன் நாமம் பெரிது. அது சாதாரணமாக நமக்கே தெரியுமே. இப்போ எங்கள் எடிட்டர்கிட்ட நான் ஒரு கடன் கேட்குறேன், 1000 ரூபா. பேங்க்கில் போய் எங்கள் எடிட்டர் பேரை சொல்லி எனக்கு 1000 ரூபா வாங்கிக்க சொன்னார்னு கரடியாக கத்துறேன். மேனேஜர் என்னைய டிவிலெல்லாம் பார்த்துருக்கார், மகா பெரியவரை பற்றி பேசுகிறேன், கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டா. இதே எங்கள் எடிட்டர் தன்னுடைய செக் புக்கில் அவருடைய கையெழுத்தை மட்டும் போட்டு அவரே வராமல் என்கிட்ட கொடுக்க, நானே போகாமல் எங்கள் ஓட்டுநர்கிட்ட கொடுத்து விட்டாலும் 1000 ரூபா பணம் வந்துடும். ஏன்? அவரை விட அவருடைய பேருக்கும் கையெழுத்துக்கும் மரியாதை ஜாஸ்தி. இது நவீன உலகம். சாதாரண மனிதனுக்கே அவனை விட அவனுடைய எழுத்துக்கும் அவனுடைய கையெழுத்துக்கும் மதிப்பு என்றால், உலகத்தை ஆடக்கூடிய எம்பெருமானாகிய பெருமாளுக்கு எவ்வளவு பெரிய பேர் உண்டு. அதனால்தான் ஓங்கி உலகளந்து உத்தமன் பெயர் பாடி. வைஷ்ணவ சம்பிரதாயம் சொல்லுவதே இறைவனை விட இறைவன் நாமம் பெரிது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், உலகத்தில் நாராயணனுடைய பரமபக்தன் நாரதனுடைய சொல்லுக்காக பல்வேறு அதிசயங்களை இந்த மண்ணில் செய்து காட்டியவன் நாராயணன். kanchi மடத்தை பொறுத்தவரை ஸ்ரீ வைஷ்ணவா என்கின்ற பாகுபாடே கிடையாது. சைவ வைஷ்ணவத்திற்கு இணைப்பு பாலமிட்ட ஒரு மடம் உண்டு என்றால் அது kanchi mutt. அங்கே எவ்வளவு வைணவ பெரியவர்கள் வந்து பெரியவாளை வணங்கிட்டு சேவிச்சுட்டு போவா. ஜீயரே எழுதுகின்றார், மனித மனங்களை பார்க்காமல் வயிற்றை பார்த்து உணவு தரக்கூடிய மடம் ஸ்ரீமடம் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள்னு ஜீயர். இப்படி நிறைய கருத்துக்களை நம்ம சொல்லலாம். இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயம், ஒரு நாள் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்த ஸ்ரீமுஷ்ணத்துலேருந்து ஒரு 50-60 பேர் ஒன்று திரண்டு ஒரு ஆன்மீக சுற்றுலா மாதிரி போயிட்டு ஸ்ரீமுஷ்ணத்துலேருந்து காஞ்சி மடத்துக்கு போயிருக்கா.
இந்த ராமநாமத்தினுடைய மகிமை என்ன தெரியுமான்னு கேட்டிருக்கா. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முழிச்சுட்டு இருந்திருக்கா. பொதுவாக அவங்களுக்கு தெரியும், இந்த உஞ்சிவர்த்தி போவான்னு பேர். ரெண்டு பக்கம் கயர் இருக்கும், ஒரு சொம்பை கட்டின்னு இருப்பா, உள்ள அரிசி இருக்கும். சில பேர் அதிலேயே ஜெபமாலை. நீங்கள் இந்த மண்ணில் சஞ்சீவி பாகவதர்னு ஒருத்தர் இருந்தார், தமிழ்நாட்டினுடைய புதுக்கோட்டைங்கிற இடத்துல. அவர் ராதா கல்யாண உற்சவம் பண்ணால் கண்ணில் ஜலம் வந்துடும். இப்போ பல இடங்களில் நம்ம பார்க்குறோம், மாயவரத்துலேயோ ஆலங்குடியிலேயோ திருச்சியில் நாம பஜார்லேயோ அல்லது நங்கைநல்லூர்லேயோ நடக்கக்கூடிய ராதா கல்யாணம் சீதா கல்யாண உற்சவங்கள்லாம் பார்க்கும்போது அந்த ராமநாமம் சொல்லக்கூடிய அந்த சத்தங்கள் விண்ணை பிளக்கும். எத்தனை பேருடைய உபன்யாசங்கள், மந்திரங்கள் சொல்லக்கூடிய வேத விற்பனர்களுடைய வேத மந்திரங்கள், நாம சங்கீர்த்தனம் என்று ராம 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 ராமான்னு சொல்லிகிட்டே இருப்பா. யார்? பெரியவா ஸ்ரீமுஷ்ணத்துலேருந்து வந்த வைணவாளுக்கு ராமநாமத்தினுடைய மகிமையை சொல்லிகிட்டே வரா. ஒரு காலத்துலலாம் காத்தால எழுந்திருந்தோன்னே எல்லாரும் 11 ஸ்ரீராம ஜெயம் எழுதுவோம். சில பேர் ஆஃபீஸ் போனோன்னே வழியில் வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடி 108 ஸ்ரீராம ஜெயம் இறங்கிட்டு தான் தொடங்குவோம். ஆற்றுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுதுவோம், ராமநாமத்தை ஜபிப்போம். ஆனால் இப்போ கொஞ்சம் குறையிறது போல தெரியறது. ஒன்று சொல்லட்டுமா? ஒரு உஞ்சிவர்த்தி பாகவதர் இருந்தார். பெரியவா சொல்கிறா, யார்? ஸ்ரீமுஷ்ணத்துலேருந்து வந்த கும்பலுக்கு ஒரு உஞ்சிவர்த்தி பாகவதர் நாலஞ்சா உஞ்சி வச்சு எடுத்து அதில் உள்ள காசை வச்சு அரிசியை வச்சு தான் வாழ்க்கை நடத்துவார். ஒரு நாள் இரவு பகுதி காட்டை நோக்கி போகிறார். ரெண்டு வழிப்பறி கொள்ளையன் வந்துடுறான். அன்னைக்கு கொஞ்சம் உஞ்சுவர்த்தி அந்த சொம்பில் நிறையா இருக்குது. அதை பறிக்கணும்னு நினச்சி கிட்டக்க வரான். கிட்டக்க கிட்டக்க வந்துட்டான். அதுக்குள்ளே கையை விட போகிறான். அப்போ அவர் சொன்னாராம், ராமராமா நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராமராமா நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே இருக்க பாம்பில் உங்கள் கை பற்றாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க பாம்பில் உங்கள் கை பற்றாமல் பார்த்து பதறி ஓடிட்டாங்களாம், பதறி ஓடிட்டாங்களா. ஏன்னா எட்டி பார்த்துருக்கான், உள்ளே இவர் போட்டிருக்க அந்த ஸ்படிகமான அந்த ஜபமாலை பாம்பு மாதிரி கிடந்திருக்கு. திருப்பி அவன் மறைவில் நின்று பேசிண்டானா, நம்ம போய் உண்மையான்னு எட்டி பார்த்து கையில் கையில் கொத்து நமக்கு ஏதாவது ஆயிடுத்துன்னா என்ன பண்ணுறதுன்னு தலை தெறிக்க ஓடினானா. இப்போ பாகவதர் சொன்னாராம் மனசுக்குள்ள, பெரியவா எனக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, என் வாழ்க்கையை நடத்துவதும் ராமநாமம்தான், என் வாழ்க்கையை இயக்குவதும் ராமநாமம்தான், என்னை வழிப்பறி கொள்ளையர்களிடமிருந்தும் காத்தது ராமநாமம்தான். தன்னந்தனியாக இருந்த எனக்கு சமயோஜிதமாக ஒற்றை ராமநாமம் காப்பாற்றியதுன்னு சொன்னாராம். இப்போ ஸ்ரீமுஷ்ணத்துலேருந்து வந்தவர்கள்ட்ட சொன்னாலாம், தெரியாமல் ராமநாமம் சொன்னதற்கே பாம்பு மாதிரி இருக்குன்னொன்னு பயந்து ஓடினாலே, நீங்கள் தெரிந்து ஒரு நாளைக்கு ஒரு 108 முறை ராமா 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 என்று அபயம் தீர்க்கக்கூடிய அந்த மந்திரத்தை சொன்னால் ராமன் உங்கள் இல்லத்தை நோக்கி உள்ளத்தை திறந்து ஓரமாக அமர்ந்து கொள்வான். ராமநாமம் சேர்ந்து சொல்வோம். இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, உங்களுக்காக, எனக்காக பெரியவர் பாதையில் நின்று ராம் ராம் ஜெய்ராம் சீதாராம்.